காவல்துறையினரே காசு வாங்கி தான் encounter பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். காவல்துறை தான் காசு வாங்கிட்டு இந்த encounter பண்ணி நீதியின் மூலயமா தண்டனை வழங்கு. அதை விட்டுட்டு காவல்துறை சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு பிடிச்சோன்னே encounter பண்ணுறது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் சொல்லு. kakathoppubalaji நல்லவனா கெட்டவனா அப்படின்ற விவாதங்களை நம்ம தள்ளி வைப்போம். அவனை encounter பண்ணி கைது பண்ணு. காவல்துறை நினைச்சோன்னா ஒருத்தனை கைது பண்ணிட்டு வெளியவே வர முடியாமல் எவ்வளோலாம் கொடுமைப்படுத்துமோ அவ்வளோலாம் பண்ணாங்க. ரவுடி ஒருத்தன் வந்து அவன் ஆயத்தை கொண்டு ஒருத்தனை கொல்றது எப்படி தவறுன்னு நம்ம வாதிக்கிறோமோ அதேமாரி தான் காவல்துறை சட்டத்தை தான் கையில் எடுத்துக்கிட்டு ஒருத்தனை கொல்றதும் சரி.
காக்காத்தோப்பு பாலாஜியோட அவங்க அம்மா சொன்னது என்னன்னா, சம்பவ செந்தில வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து என்னுடைய மகனை கொன்னுருக்காங்க.
காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் ஒரு தடவை காரில் போகும்போது சம்போ செந்தில் வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க. அதுலேருந்து
அப்ப இந்த சமயத்துல இந்த encounter பண்றாங்க அப்படின்னா அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் இவருக்கும் வந்து சம்பந்தம் இருக்கா?
ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இவரும் ஒரு குற்றவாளி, நாங்கள் பிடிக்க போனோம், தப்பிச்சு போயிட்டார். நம்ம பண்ணது encounter இல்லை, பிடிச்சி சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, மூடி மறைக்கிறதுக்காக அந்த ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க.
அப்ப இங்க பண்ண என்கவுண்டருக்கும் வந்து எல்லாரும் தொகை வாங்கி தான் encounter பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஒரு ரவுடி கிட்டேருந்து இன்னொரு ரவுடியை வந்து போட்டு தள்ளுறேன், ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்க encounter பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Rahim அவர்கள். வணக்கம்.
ஆமாம்,
நேற்று வந்து பிரபல ரவுடி kakathoppubalaji வந்து encounter பண்ணியிருக்காங்க. யார் இந்த kakathoppubalaji?
நீங்களே சொல்லிட்டீங்க பிரபலம்ன்ட்டு. பிரபலங்கும்போது யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிரபல ரவுடின்றீங்க ஒரு பக்கம், சென்னையே கலக்கின ரவுடின்னு இன்னொரு ஊடகம் போடுது செய்தி. சென்னையை கலக்கினா எதை வச்சு கலக்கிறாரு அவர்? அப்போ சென்னையில் அவரை தவிர வேறு யாரும் அதிகாரம் பண்ணுறது இல்லை.
இல்லை, இப்ப வந்து
அதெல்லாம் சும்மா ஊடகங்கள் வந்து பிரபல ரவுடி, அதாவது சென்னையை கலக்கிய ரவுடி அப்படின்னு சொல்லி போடுறாங்களே தவிர சில பல குற்றங்களில் ஈடுபட்ட நபர் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு வந்து இப்போ encounter பண்ணியிருக்கு. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நான் 2011 கடைசியாக சிறையில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி சிறைக்கு வருவாப்புல போவாப்புல, சின்ன சின்ன வழக்கில் வந்து போயிட்டே இருப்பாப்புல. நாகேந்திரன் சொல்லி பிரபல ரவுடி இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பாஷையிலே சொல்கிறேன், பிரபல ரவுடி. அவரு கூட இருந்த ஒரு பையன் தான் kakathoppubalaji, புரியுதுங்களா? அதன் பிறகு அங்கேருந்து வந்து இவர் 2011 நான் சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டேன். அதன் பிறகு வந்து இவருக்கு ஏ கிரேட் A+ ரவுடியாக காவல்துறை அவர் அறிவிக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சில பல விஷயங்களை பேர் அடிப்படுது. ஊடகங்களை தான் காக்காத்தோப்பு பாலாஜி காக்காத்தோப்பு பாலாஜின்னு பேர் வந்து பிரபலமாக அறியப்படுறாங்க.
இப்போ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் எந்த கொலை வழக்கில் முக்கியமாக சம்மந்தப்பட்டிருக்கார், எந்த கொலை வழக்கு அவர் மீது பொய்யாக போடப்பட்டது, இதை பற்றியெல்லாம் நம்ம உள்ளே பூந்து ஆய்வு பண்ண முடியாது. குறிப்பாக ஒருத்தர் ரவுடி எப்படி உருவாகிறான்றதை நம்ம பேசுவோம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு வழக்கில் வந்து உதாரணத்துக்கு இப்போ முத்தரவின்னு ஒரு நபர் இருந்தார் திருச்சியில், பிரபல ரவுடி. அவரை encounter இல் போட்டாங்க. அப்போ முத்தரவி வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும்போதே ரவுடியாக பிறக்கலை. அவர் கபடி பிளேயர். அவர் கபடி பிளேயர். அப்போ கபடி பிளேயராக இருக்கும்போது அப்போ கிராமங்கள்லாம் ஒரு ஊருக்கு ஒரு ஊரில் போய் கபடி விளையாடுவாங்க. அப்போ அந்த கபடி விளையாடும் போது ஏற்படக்கூடிய ஒரு மோதல், அது மோதல் கொலையாக மாறுது. கொலையாக மாறுது. அப்போ கொலையாக மாறின உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஜெயிலுக்கு போகிறாப்புல, வெளியே வர்றாப்புல. வெளியே வந்தவுடனே ஒரு வழக்கில் உள்ளே போயிட்டு வெளியே வந்தோடனே காவல்துறை என்ன பண்ணணும், அந்த நபரை கண்காணிக்கலாம். ஆனால் டார்ச்சர் கொடுக்குது காவல்துறை. எப்படின்னு சொன்னால், ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடாது, அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு கேஸை போடுறது, அதை போடுறது. அப்போ வந்து ஒன்று தன்னால் கொல்லப்பட்ட அவங்களுடைய பயம், அவங்க நம்மளை கொன்னுடுவாங்களோன்ற பயம் ஒன்று. இன்னொன்று காவல்துறையினுடைய நெருக்குதல். அப்போ ஏரியாவில் இருக்க முடியாது, ஓடுறாங்க. இப்போ ஓடும்போது தனியாக ஓட முடியாது, ஒரு 10 பேரை கூப்பிட்டு தான் போகணும். அந்த 10 பேருக்கு உண்டான சாப்பாடு கீப்பாடு செலவினங்கள் இருக்குது. அப்போது யாராவது ஒரு அரசியல்வாதியோ அல்லது யாரோ ஒருத்தன் அடைக்கலம் கொடுக்குறான். அப்போ அவன் அடைக்கலம் கொடுக்குறவன் சும்மா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அவன் ஏதாவது வேலையை செய்ய விடுவான். அப்போ அந்த வேலையை செய். அப்போது ஒரு வழக்கில் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒருத்தன் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டான்னு சொன்னால், அதுக்கப்புறம் காவல்துறையினுடைய தொடர் விரட்டுதலில் அவன் என்ன பண்ணுறான்னா, அடுத்தடுத்த வழக்குகளில் அவனை வந்து அறியாமலே அவன் வந்து சம்மந்தப்பட்டுறான். சம்மந்தப்பட்ட பிறகு அவனுக்கு என்ன இது A+ ரவுடியாக சித்தரிக்கிறான். இதுதான் வந்து ஒரு ரவுடி எப்படி உருவாகிறான்றதை நான் சொல்கிறேன். ஒரு வழக்கில் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை போயிட்டான், வெளியே வந்திருக்கான், சரி அவனை நம்ம எதுவும் டார்ச்சர் பண்ண வேண்டாம், அவன் பாட்டுக்கு கிடக்கட்டும், ஆனால் அவனை கண்காணிப்போம், அவன் ஏதாவது மறுபடியும் ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபடுறானா அப்படின்னு கண்காணிப்போம் அப்படின்ற காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்தால் நிச்சயம் வந்து இது போன்ற வந்து ரவுடிகளை உருவாக்க மாட்டாங்கன்றது தான் என்னுடைய அனுபவபூர்வமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா காவல்துறை அப்படிதான். ஒன்றும் இல்லை, ஒரு திருட்டு வழக்கில், பொய்யான வழக்கில் உங்கள் வீட்டில் திருடிட்டான்னு ஒருத்தனை கைது பண்ணிடுறாங்க வைங்களேன். அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அவங்க இவன் தான் திருடி இருப்பான்னு ஒரு சந்தேகத்தை, இவன் தான் சார் திருடினான் அப்படின்னு புகார் கொடுக்குறீங்க. இப்போ கிரைம் வந்து அவனை கைது பண்ணிடுது. ஆனால் அவன் திருடல, கைது பண்ணிடுது. கைது பண்ண பிறகு அவன் ஜெயிலுக்கு போயிடறான், வெளியே வந்துடுவான், ஜாமீன்லேயே ஏதோ வெளியே வந்துடுவான். இருந்தாலும் காவல்துறை என்ன ஆகிடும்னு சொன்னால், இப்போ அத்தனை ஸ்டேஷனுக்கு அறிவிப்பு போயிடும், இந்த நபர் வந்து கிரைம் அப்படின்னு. அப்போ எங்கே திருடு போனாலும் அவனை தூக்குவாங்க. எங்கே திருடு போனாலும் அவன் செஞ்சிருப்பானான்னு தூக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கு திருடவே தெரியாது, திருடியே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொய்யான வழக்கில் வெளியே வந்து அதுக்கு பிறகு அவனை வந்து ஒரு கமர்ஷியல் திருடனாவே மாறிடுவான். புரியுதுங்களா? ஏன்னா உள்ளே போகிறான், அந்த இப்போ எப்படின்னா திருட்டு வழக்கில் சம்மந்தப்பட்ட வழக்கு ஒரு நபர்களுக்கெல்லாம் ஒரு பிளாக் கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பிளாக்கு. அப்படின்போது அந்த பிளாக்ல இருக்கும்போது அங்கே பல வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய பழக்கம் ஏற்படும். அப்போ அவன் அறியாமல் வெளியே வரான். காவல்துறையுடைய விரட்டுதல், குடும்பத்தார் அவனை பார்க்குற பார்வை எல்லாம் திருடன்றது தானே பார்ப்பாங்க. அப்போது அவன் நிலையை மாறும்போது அவன் ப்ரொஃபஷனல் திருடனாகவே மாறுவான். அதேமாரி தான் இந்த ரவுடிஸுகளும் உருவாக்குறது வந்து ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை. நீங்கள் எல்லா ரவுடியும் நீங்கள் பாருங்கள், மணல்மேடு சங்கு அப்படிதான் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஏற்பட்ட ஒரு கொடுமையை ஒரு கொலை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் A+ ரவுடியார். இப்போ ரவி பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு இருக்காப்புல, அவரும் சந்தர்ப்ப சூழ்நிலையை ஒரு கொலை பண்ணுறார். ஏன் நாகேந்திரன் சொல்லி பிரபல ரவுடின்னு சொல்கிறாங்க இப்போ சென்னையில். அவரு கூட வந்து தன்னுடைய தாய் தந்தை வந்து தாய் வந்து தண்டலுக்கு காசு கொடுக்குறாங்க. அந்த தண்டல் வாங்கும்போது ஏற்படக்கூடிய மோதல் ரவுடியாக மாறுறாப்புல. அதேமாதிரி வெள்ளை ரவி கூட அப்படிதான். தன்னுடைய அண்ணனை வந்து அடித்து போட்டுறாங்க. அடித்து போட்டோன்னா யார் அடித்து போட்டாங்க போது சேரா குரூப்பு. அப்படிங்கும்போது இவங்க போய் என்ன பண்ணுறாங்க, அவங்கள அடிக்கிறாங்க. அது சேரா சித்தப்பா சேர்த்துற அவர் பிரபல ரவுடி. யாருமே வந்து ப்ரொஃபஷனலாக நான் ரவுடி ஆகணும் அப்படின்றது ஆகிறதில்லை. இப்போ அதே மாதிரி தான் இந்த kakathoppubalaji காவல்துறை 5 கொலை செஞ்சாங்கன்னா 60க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. எப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தனை ஒரு கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கலாம், அந்த கொலை கேஸ் மட்டும் அவன் மேலே போட மாட்டாங்க. இப்போ 302 முன்னாடி இப்போ வந்து இப்போ தான் இந்த பாரதிய இது சட்டத்தை மாற்றிருக்காங்கல்ல, இப்போ 109 ஏதோ வரும், அது கன்றாவி என்னன்னு தெரியல, புதுசாக வந்திருக்கு சட்டம். முன்னாடி 302 போட்டாங்கன்னா 302 மட்டும் போட்டு ஒருத்தனை கைது பண்ண மாட்டாங்க. 153லேருந்து போடுவாங்க. 153, 120B, 153, 153A இப்படின்னு இந்த செக்ஷன் எல்லாம் போட்டு தான் 302 போடுவாங்க. அப்போ வந்து ஒரு வழக்குங்கும்போது 7 வழக்காயிரும். அப்போ ஒவ்வொரு முறையும் அவனை கைது பண்ணும்போது 5 வழக்கு 6 வழக்கு இப்படி போட்டாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சேர்த்து தான் 65 வழக்கு 70 வழக்குன்னு ஊடகங்களில் வருது இல்லையா, அந்த மாதிரி வழக்குகள் தான். இப்போ உதாரணத்துக்கு குண்டாஸ் போடணும்னு சொல்லி பிளான் போட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவனை பிடிக்கும் போதே வந்து அதாவது வழியில் ஒரு வயதானவர் போயிருந்தார், இல்லை வயதான பெண்மணி போனாங்க, அவரை கத்தியை காட்டி அவரிடமிருந்து 1000 ரூபாய் பறித்தார். ஏன்னா இதெல்லாம் குண்டாஸுக்கு அப்படி போட்டால் தான் குண்டாஸ் நிற்கும் அப்படின்றதுக்காக போடுவாங்க. ஒரு இவ்வளோ பிரபலமான ரவுடி 1000 ரூபாய்க்கு எவனா கத்தியை காட்டுவான். இது இந்த மாதிரி வழக்குகள் தான் 60 வழக்கு 70 வழக்குன்னு சொல்கிறது. அவங்க மீது வந்து ஒரு 5, 6 கொலை வழக்கு ஏதோ இருக்குன்றாங்க. அது என்னன்றது எனக்கு சரியாக தெரியல. இதுதான் நிதர்சனம்.
இல்லை, இவ்வளோ கொலைகள் பண்ண ஒரு ரவுடி ஒரு பக்கம் இருந்தாலுமே அவங்க அம்மா வந்து 10 வருடமா வந்து என் பையன் திருந்தி தான் இருக்கான், எந்த ஒரு கொலைகளும் பண்றதில்ல, என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு ஒழுங்கா தான் இருக்கான், இது வந்து திட்டமிட்ட ஒரு encounter அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, திட்டமிட்ட encounter னு அவங்க அம்மா சொல்ல வேண்டியதில்லை. இப்போ எனக்கு காக்காத்து பாலாஜிக்கு என்ன சம்மந்தம் இல்லை. இப்போ நானே சொல்கிறேன், திட்டமிட்ட கொலை அது, என்கவுண்டரே இல்லை. என்கவுண்டர்னா எப்படி தெரியுமா, நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க.
எப்படின்னா, நீ உங்கள் கையிலையும் துப்பாக்கி இருக்கும், போலீஸ் எங்கள் கையிலையும் துப்பாக்கி இருக்கும். நீங்கள் என்னைய சுடுவீங்க, நான் உங்களை சுடுவேன். இப்படி மாறி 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 சுடும்போது செத்துடுறாங்க பாருங்க. அதுக்கு பேர் தான் என்கவுண்டர்ன்றது. ஆனால் இங்கே எப்படின்னு சொன்னால், ஒரு தரப்பில் வந்து நிராயுதபாணியாகவும் இன்னொரு தரப்பில் துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொல்றது எப்படி encounter ஆகப்படும் சொல்லுங்க? சேசிங் பண்ணி பண்ணுறது. இவங்க என்ன பண்ணுறது, இதேமாரி ஒரு காவல் நிலையத்திலையோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல மறைவான இடத்துல வச்சு அவனை சுட்டுருவாங்க. சுட்டுட்டு வண்டியில் தூக்கி போட்டு போய் அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, எங்கன்னா ஒரு மறைவான இடத்துல இங்கே தான் வந்தார் அவர், வேகமாக வந்து தான் எங்கள் வங்காளம் வேகமாக போச்சா, அவங்க எங்களை சுட்டாங்களா, நாங்கள் அவங்கள சுட்டோமா, அவங்க எங்களை சுட்டது நான் எங்கள் மேலே படலையா, நாங்கள் சுட்டது அவங்க நெஞ்சில் கரெக்டாக, அதுவும் இடது நெஞ்சில் கரெக்டாக இதயம் இருக்கு இல்லையா, இடது நெஞ்சில் கரெக்டாக போய் குண்டு பாஞ்சிச்சு, அவர் இறந்துட்டார். இப்படி தான் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே வந்து அழகாக இருக்கும். ஊடகம் நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த செய்திகளை வந்து போலீஸ் சொல்கிறத அப்படியே முழுங்கிட்டு அப்படியே துப்பிடுவீங்க சமுதாய மக்கள் மத்தியில். மக்கள் என்னென்னா 60 கொலை இப்போ சொன்னீங்களா, 69 கொலை, 69 வழக்கு 69 கொலையாக மக்கள் பார்ப்பாங்க. இவ்வளோ கொடுமையான ஒரு நபர் போலீஸ் சுட்டு கொண்டு வந்து நியாயம் தானே அப்படின்றாங்க. அப்போது இங்கே வந்து நான் வந்து kakathoppubalaji குற்றவாளி இல்லை நிரபராதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி குற்றவாளியாக இருக்கலாம், அவர் குற்றம் செய்து இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அப்படின்னா குற்றம் செஞ்சாருன்னா அதுக்கு உண்டான சட்ட திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களுக்கு நீதியின் மூலயமா தண்டனை வழங்கணும். நீதியின் மூலயமா தண்டனை வழங்கணும். அதை விட்டுட்டு காவல்துறை சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு பிடிச்சோன்னே encounter பண்ணுறது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்?
இல்ல, இவ்வளோ பெரிய ரவுடியை வந்து encounter பண்ணது ஒரு விதத்துல தப்பு இல்லை அப்படின்றதுனாலையும் இந்த டைம்ல encounter பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, இந்த டைமில் என்னென்னா காவல்துறைக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். செய்யப்பட்டோன்னா அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளின்னு சொல்ல திருவங்கடத்தை encounter கொலை பண்ணிட்டாங்க. இப்போ கொலை பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணால், நாங்கள் பாருங்கள் காவல்துறை நேர்மையானவங்க, இப்போ பாருங்கள் kakathoppubalaji பிரபல ரவுடி, நீண்ட காலமாக தேடிட்டு இருந்த ஒரு ரவுடி, அவர் வந்து தப்பிச்சு ஓடும்போது பிடிக்க போனோம். பிடிக்க போகும்போது அதுவும் பாருங்கள், திருவங்கடத்தை encounter பண்ணுற அதே நபர்கள் தான் எதுக்கும் encounter பண்ணுறாங்க. எப்படி இவங்க பிடிச்சாதான் அவங்ககிட்ட துப்பாக்கி இருக்குது, அவன் சுட்டுட்டு ஓடுவான். திருவங்கடம் என்கவுண்டரே ஒரு ஃபேக்ட். எப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணிட்டு ஆயுதங்கள்லாம் மறைச்சி வச்சுருந்தாங்க. அதை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு போனாங்களாம். எடுக்க போகும்போது தப்பிச்சு ஓடிட்டாராம். தப்பிச்சு ஓடி போய் ஒரு குடிசைக்கு பக்கத்தில் ஒளிஞ்சிட்டாராம். குடிசை பக்கத்தில் ஒளிஞ்சவரை சரண்டர் ஆகுதுன்னு சொல்லி போலீஸ் எச்சரிச்சாங்களாம். மீறி அவர்கிட்ட இருந்த துப்பாக்கியெல்லாம் சுட்டாராம். ஏண்டா அவராக சரண்டராரு போலீஸில், அவரை நீங்கள் உங்கள் கஸ்டடியில் இருக்கார், அவங்க கஸ்டடியில் இருக்கக்கூடிய நபரை நீங்கள் வந்து ஒரு ஆயுதங்களை வந்து ரெக்கவர் பண்ணி கூப்பிட்டு போகிறீங்கன்னும் போது, நீங்கள் போய் அந்த ஆயுதம் எங்கேப்பா வச்சிருக்க, அது அங்கே தான் சொல்லி போய் எடுத்துகிட்டு வான்னு போலீஸ் அனுப்புவாங்க. அனுப்ப மாட்டாங்க. எங்கே இருக்குன்னு கேட்டு போலீஸ் தான் ரெக்கவர் பண்ணும் அந்த ஆயுதங்கள். அப்போ குற்றவாளிகிட்ட எப்படி அந்த ஆயுதம் போச்சு? முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற வேலை பாருங்க. அப்போது இது திட்டமிட்ட படுகொலைகள், திருவங்கடத்தை கொலை பண்ணுவது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காக்காதோப்பு கொலை. நான் சொல்கிறேன், என்கவுண்டர்ன்ற போர்வையில் காவல்துறை தொடர்ந்து இப்படி செய்யுது.
இப்போ அதை தான் முன்னாள் டிஜிபி திலகவதி சொன்னாங்க பாருங்க, encounter ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லி கேள்வி வைப்பாங்க. என்கவுண்டரில் என்னங்க ஸ்பெஷலிஸ்ட்டு? துப்பாக்கியால் ஒருத்தனை வந்து நெஞ்சுக்கு நேராக சுட்டுட்டு அது ஸ்பெஷலிஸ்ட், அது யார் வேணால் செய்யலாம், அது ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி. அப்போது இது போன்ற செயல்கள் வந்து இது மனித உரிமைக்கு மீறல், இது மனித உரிமை மீறல். காவல்துறை சட்டத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு நடந்துக்குது. இங்கே வந்து kakathoppubalaji நல்லவனா கெட்டவனா அப்படின்ற விவாதங்களை நம்ம தள்ளி வைப்போம். அவனை encounter பண்ணி கைது பண்ணு. காவல்துறை நினைச்சோன்னா ஒருத்தனை கைது பண்ணிட்டு வெளியவே வர முடியாமல் எவ்வளோலாம் கொடுமைப்படுத்துமோ அவ்வளோலாம் பண்ணலாம். இப்போ சவுக்கு சங்கருக்கு பண்ணலையா? பண்ணுறாங்களா இல்லையா? குண்டாஸ் போட்டு குண்டாஸ் உடைஞ்ச உடனே மறுபடியும் ஒரு குண்டாஸ் போட்டாங்களா இல்லையா? அப்போது காவல்துறைக்கிட்ட அவ்வளோ அதிகாரங்கள் இருக்கும்போது ஒரு ரவுடியை வந்து கைது பண்ணி அவன் வெளியே வராமல் ஜெயிலில் வச்சு அவனை தண்டிக்கிற அளவுக்கு சட்டத்தில் இடம் இருக்கும்போது அதை பயன்படுத்தாமல் காவல்துறை தன்னிச்சையாக துப்பாக்கி எடுத்து ஒருத்தனை சுடுறாங்கன்னா அப்போ இது எப்படி சட்ட விதி மீறல் இல்லையா? அப்போது ரவுடி ஒருத்தன் வந்து அவன் ஆயுதத்தை கொண்டு ஒருத்தனை கொல்றது எப்படி தவறுன்னு நம்ம வாதிக்கிறோமோ அதேமாரி தான் காவல்துறை சட்டத்தை தான் கையில் எடுத்துக்கிட்டு ஒருத்தனை கொல்றதும் சரி.
காக்காத்தோப்பு பாலாஜியோட அவங்க அம்மா சொன்னது என்னன்னா, சம்பவ செந்தில வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து என்னுடைய மகனை கொன்னுருக்காங்க. அப்ப சம்பவ செந்திலுக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லை, அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரில. இப்போ வந்து எப்படின்னு சொன்னால், அவங்க அம்மா சொன்னாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் சம்போ செந்திலுக்குன்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று போலீஸே என்ன சொல்லுதுன்னா, காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் ஒரு தடவை காரில் போகும்போது சம்போ செந்தில் வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க, அதுலேருந்து நூல் இழையில் தப்பிச்சாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது காக்காத்தோப்பு பாலாஜியும் சம்போ செந்தில் நேர் எதிரானவங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுது இல்லைங்களா? ஆனால் இப்போ சம்போ செந்திலுக்காக தான் காக்காத்தோப்பு பாலாஜியை போட்டாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஹம்பக்கு, இதெல்லாம் நம்ம வந்து நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா சம்போ செந்தில் என்ற நபர் இருக்காரா, அவருக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தொடர்பு இருக்கா, இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஊடகங்கள் தங்களுடைய டிஆர்பி ஏற்றுறதுக்காக எதை வேணா போடுவாங்க, புரியுதுங்களா? நாளைக்கு திடீர்னு நயன்தாராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் தொடர்புன்னு ஒரு செய்தி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? ஏன்னா டிஆர்பி என்னடா இப்போ நானே என்ன பண்ணுவேன், நீங்களே என்ன பண்ணுவீங்க, நயன்தாராக்கு என்னடா சம்மந்தம்னு பார்ப்போமா இல்லையா? ஏன்னா இன்றைக்கி ஊடகங்கள் அப்படி ஆயிடுச்சு. டிஆர்பி வியூவர்ஸ் அதிகரிக்கணுன்றதுக்காக என்னென்னவோ பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து உங்களை கடிச்சதுன்னா பெரிய விஷயமா செய்தியாக பார்க்க மாட்டீங்க நீங்கள். நாய் கடிச்சு, அது நாய் கடிச்சுன்னு போயிடுவாங்க. நாயை இவள் கடிச்சாலுன்னு சொன்னால் இவனை பண்ணுவீங்க, பார்ப்பீங்களா இல்லையா? எல்லாருமே செய்தி, என்னடா பொண்ணுக்கு நாய் கடிச்சுதா, இதுதான் இன்றைய ஊடகத்தினுடைய ஒரு ட்ரிக்ஸாக இருக்குது. அதனால் ஊடகத்தில் வரக்கூடிய தகவல்கள், செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான ஒரு கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரிவர்ஸு.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறமா வந்து பல ரவுடிகள் வந்து இப்ப தலைமறைவா தான் இருக்காங்க. அப்ப இந்த சமயத்துல இந்த encounter பண்றாங்க அப்படின்னா அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் இவருக்கும் வந்து சம்பந்தம் இருக்கா?
அது காவல்துறை தானே சொல்லணும். நேற்று சொல்லலையே காவல்துறை, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இவரும் ஒரு குற்றவாளி, நாங்கள் பிடிக்க போனோம், தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலையே. அப்படி
காவல்துறை ஏன் மூடி மறைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை இந்த encounter பண்ணது அங்கே உட்காந்து 3 பேர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அவங்க மனசு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களும் இறைவனை வணங்கக்கூடிய நபர்கள் தான். நம்ம பண்ணது encounter இல்லை, பிடிச்சி சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, மூடி மறைக்கிறதுக்காக அந்த ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அது முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரவின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த என்கவுண்டர்னால ரவுடிஸ் எல்லாம் ஒழிஞ்சு. சரி, நீங்கள் இத்தனை நாளாக இவ்வளோ ரவுடிஸ் encounter பண்ணிடுறீங்க, ரவுடிஸை ஒழிச்சிட்டிங்களா? ரவுடிஸை ஒழினா அரசியல்வாதி ஒழியணும், உங்களை போன்ற அதிகாரிகள் ஒழியணும், காவல்துறை நேர்மையாக இருக்கணும். ரவுடிகளை எப்படி உருவாக்குறான் சொல்லுங்கள். அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசம்லாம் பாருங்கள் டெய்லி encounter நடக்குது அப்படி. உத்தரப்பிரதேசம் எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டு கூட ஒப்பிடுறாரு. எப்படி உத்தரப்பிரதேச தமிழ்நாட்டு? உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து ஒரு 100 பேரை நீங்கள் சோதனை பண்ணீங்கன்னா அதில் 80 பேர் கையில் துப்பாக்கி இருக்கும். இங்கே 100 பேர்கிட்ட சோதனை பண்ணீங்கன்னா ஒருத்தங்கிட்ட துப்பாக்கி எடுக்க முடியாது. இருக்கா இல்லைங்களா? அப்போ அங்கத்துடைய ஜுடிஷியரி சட்டம் ஒழுங்கு வேறு, இங்கத்துடைய ஜுடிஷியரி சட்டம் ஒழுங்கு வேறு. அங்கே ஒருத்தங்கிட்ட துப்பாக்கி எடுத்தால் ஒரு வரி செய்தி, இங்கே துப்பாக்கி எடுத்தால் அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்தி. இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது உத்தரப்பிரதேசம் வந்து பாருங்கள் டெய்லி encounter நடக்குதாங்க, இங்கே பாருங்கள் கம்மி தான் இது அப்படின்னு உத்தரப்பிரதேச ஒப்பிடுறதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் இது.
இதுக்கடுத்து வந்து பல ரவுடிகளுடைய encounter வந்து நடக்குமா அப்போ?
நான் என்ன சொல்கிறேன், நடத்திட்டோம் நடத்தாமல் போட்டோம். சட்டத்தை சட்டத்தின் அடிப்படையில் காவல்துறை அணுகுனாங்கன்னா நம்ம விமர்சனம் பண்ண போகிறது இல்லை. சட்டத்தை தங்க கையில் எடுத்துட்டு இப்படி நடந்துட்டாங்கன்னா அப்புறம் நீதிமன்றம் விசாரணை இதெல்லாம் எதுக்குன்ற அதெல்லாம் இழுத்து மூடிட்டு காவல்துறை அப்படி ஒரு சட்டத்தை ஏற்றுக்கும். புரியுதுங்களா? ஒருத்தரை கைது பண்ணாங்களா? இப்போ எப்படி உத்தரப்பிரதேச குஜராத்தில் வந்து உத்தரப்பிரதேசலாம் முஸ்லீம்களை கைது பண்ணோன்னா அவங்க வீடு புல்டோசர் வச்சு இடிச்சிடறாங்க. அவனை குற்றவாளியாக நிரபராதி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடியே கைது பண்ணோன்னா அவனை எதுவும் செய்யலை, அவனை கைது பண்ணி உள்ளே போட்டு அவனுடைய வீடு புல்டோசர் வச்சு இடிச்சிருது. அவன் வாடகை வீட்டில் இருந்தாலும் புல்டோசர் வச்சு இடிச்சிடறாங்க. இதுதான் கொடுமை. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கான் ஒருத்தர், என் வீட்டில் குடியிருந்த ஒரு நபர், அவன் வந்து தப்பு பண்ணன்றதுக்காக என் வீட்டை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை வழக்கு போட்டிருக்காரு. இப்போ அதேமாரி எப்படி சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க தன்னிச்சையாக காவல்துறை செயல்படுதோ அதேமாதிரி தமிழக அரசு ரவுடிஸ்களை நாங்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி என்கவுண்டரெல்லாம் பண்ணுறது இது ஒரு சட்டவிரோதமான செயல்.
இல்ல, 10 வருடமா வந்து எந்த ரவுடிசத்துலையும் ஈடுபடாத ஒரு நபரை வந்து இப்போ எடுத்து encounter பண்றதுல என்ன அவசியம் அப்படின்றதா எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்ப காவல்துறையினர் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு encounter.
காவல்துறை வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. வேலையை பார்க்கல அவங்கெல்லாம் போய் தூங்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற அரசு ஊழியர்களை விட காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக, அது நீங்கள் வந்து மழை காலமாக இருக்கட்டும், ஏன் கொரோனா போன்ற கொடிய தொற்று நோய் காலங்களில் கூட சரி, மற்ற அரசு ஊழியர்கள்லாம் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்தான் இல்லைங்களா? ஆனால் காவல்துறை தன்னுடைய பணியை செஞ்சுட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காவல்துறை இப்போ அரசினுடைய கைப்பாவையாக மாறி ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை அது ஒரு அரசியல் படுகொலை அல்லாது, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரவுடிசத்தால் ஏற்பட்ட படுகொலை அப்படின்ற மூடி மறைக்கிறதுக்காக காவல்துறை அரசின் கைப்பாவையாக செயல்படுவதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அரசு சொல்றதுதான் காவல்துறை கேட்டுட்டு இருக்கு.
அப்படி தான் நடக்குது. இப்போ உங்களுக்கு குற்றத்தில் தொடர்பே இல்லை. ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டர் நினைச்சா நீங்கள் தான் கொலை பண்ணதாக கூட அவங்களால ஜோடிக்க முடியும். அதேமாதிரி உண்மையான கொலையாளியை கூட அவங்க நினைச்சாங்கன்னா அந்த குற்றத்திலேருந்து தப்பிக்க வைக்க முடியும். இந்த ரெண்டு விஷயமும் காவல்துறை, நான் சொல்கிற ஒரு சாதாரணமான இன்ஸ்பெக்டராலே முடியும் சார். பெரிய அதிகாரியெல்லாம் தொடர்பு வேண்டாம், ஒரு இன்ஸ்பெக்டராலே முடியும். ஒரு இன்ஸ்பெக்டரே ஒருத்தனை சுட்டு கொன்னுட்டு, சார் இவன் என்னை தாக்க வந்தான்னு சொல்லி அவராக சும்மா கையில் காயம் ஏற்பட்ட மாதிரி தாக்க வந்தால் நான் encounter பண்ணிட்டேன்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு ரவுடி கிட்டேருந்து இன்னொரு ரவுடியை வந்து போட்டு தள்ளுறேன், ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்க encounter பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ரவுடி, பெரிய பெரிய ரவுடி, இவன் அவனை கொல்லணுன்றான், அவன் இவனை கொல்லணுன்றான். காவல்துறை கிட்ட போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டா, நீ ஏன்டா கொன்று ஜெயிலுக்கு போகிற, நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லி காசை வாங்கிட்டு போட்டு தள்ளுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னு சொன்னால் இதை உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, டெல்லியில் ஒருத்தருடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை பண்ணும்போது 50 கோடிக்கு மேலே காசு பறிமுதல் செய்ய போகிறாங்க. அப்போ அவங்ககிட்ட விசாரணை பண்ணும்போது கைது பண்ணி encounter பண்ணுறதுக்காக டான், அங்கெல்லாம் டான் தான் சொல்லி, டான் கிட்டேருந்து வாங்கின காசுங்க அப்படின்னு சொல்லி அவன் 100க்கும் மேற்பட்ட encounter பண்ணியிருக்கான். அப்போ காசு வாங்கிட்டு தான் encounter பண்ணியிருக்கான். அதே மும்பையில் ஒரு காவல்துறை அதிகாரி வீட்லேயும் இப்படி தான் சோதனை பண்ணும்போது அவனும் 50க்கு மேற்பட்ட பெரிய பெரிய ரவுடிகளை வந்து encounter பண்ணியிருக்கான். அப்போது அவன் பண்ண என்கவுண்டருக்கெல்லாம் வந்து பெரும் தொகை வந்து விளையாடி இருக்கு.
அப்ப இங்க பண்ண என்கவுண்டருக்கும் வந்து எல்லாரும் தொகை வாங்கி தான் encounter பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
உதாரணத்தை சொல்கிறேன் நான், அப்படியும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாதுன்ற நான். ஒன்று, தமிழக அரசுக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு நாங்கள் சென்னையை பாருங்கள் இவ்வளோ ரெண்டு ரவுடிஸ் எல்லாம் அப்படி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம், ரவுடிஸால் தான் கொல்லப்பட்டார் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றது காட்டணும் இல்லை, அதுக்காக பாருங்கள் நாங்கள் சென்னையை பாருங்கள் இப்படி வச்சுருக்கோம்னு சொல்லலாம். அல்லது காவல்துறையே வந்து இவனை கொன்னுட்டு காவல்துறை யார்கிட்டயோ காசை வாங்கிக்கிட்டு இது பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற நான் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, காவல்துறையினர் வந்து சரியான ஒரு விசாரணை எடுத்ததுக்கு அப்புறம் தான் எந்த விஷயமா இருந்தாலும் எடுப்பாங்க. ஆனா காவல்துறையினரே காசு வாங்கி தான் encounter பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். காவல்துறை தான் காசு வாங்கிட்டு இந்த encounter பண்ணிச்சுன்னு சொல்லலை. அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மேபி, புரியுதுங்களா? அது எப்படி அந்த திருவெங்கடத்தை encounter பண்ண அதே சரவணன் தான் இதுக்கு encounter பண்ணுறாங்க. இதுதான் சந்தேகம். புரியுதுங்களா உங்களுக்கு?
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.